வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பரதநாட்டியத்திற்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், அதை எப்படி தயார்படுத்துறது, எப்படி ரெடியாக வச்சுட்டு மேக்கப்பை கரெக்ட் டைமுக்கு முடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததுனும் எங்கள் பாப்பாவுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரங்கேற்றம். அதுவும் ரொம்ப அதிர்ஷ்டவசமாக நம்மளுடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிலேயே ஃபஸ்ட்டு அரங்கேற்றம் கிடச்சிருக்குது. அவங்க பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு 4 மாதம்தான் ஆச்சுது. தட்டடவும் நாட்டடவும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. இது அவங்களுடைய மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு அதனால நல்லா காலையில் குளிச்சுட்டு ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு மதுரை மீனாட்சி அம்மனை நல்லா வேண்டிட்டு மருதாணி வச்சுக்கிட்டோம். மருதாணி வச்சுக்கலாம், அல்தாவும் நம்ம வச்சுக்கலாம். பேசிக்கானதெல்லாம் நம்ம மருதாணி கொண்டு வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பெரிய பட்டையாக அடிக்கிறது எல்லாத்துக்கும் நம்ம அல்தாவை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன தேவைப்படுதுன்னா பரதநாட்டியத்துக்கு தேவையான கொண்ட முடி, பூக்கள், 2 மாதிரியான பூக்கள் வச்சுக்கணும்.
பன்னு,
மல்லிகைப்பூ மாதிரி உள்ள ஸ்பாஞ்ச் மொட்டு மாதிரி உள்ளதும், ப்ளஸ் துணியில் செஞ்சால் 3 அடுக்கு சரமும் வச்சுக்கலாம். உங்களுடைய இஷ்டம்தான். உங்களுக்கு எந்த மாதிரியான ஐட்டம்ஸ் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. பூக்கள், அதுக்கப்புறம் குஞ்சான், அதாவது கொண்டை முடிக்கு கீழே தொங்க போடுற குஞ்சான்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல கம்பெனியில் மேக்கப் செட்ஸ் வாங்கிக்கோங்க. இது ஐ ஷேடோஸ் தான் இங்கே மேக்ஸிமம் யூஸ் ஆகும். ஐ ஷேடோஸும் அந்த ரோஸோன்னு சொல்லுவாங்கல்ல, ரோஸு, அந்த மாதிரி ரோஸ் மட்டும்தான் இதில் யூஸ் ஆகும். அண்டு ரோஸ் பவுடரும் யூஸ் பண்ணிக்கலாம் மேக்ஸிமம்.
ஷைனிங்கை ஹைலைட்டராக யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம பரதநாட்டியத்துக்கு தேவையான நீளமான கோவி பொட்டு, பரதநாட்டியத்துக்கான மேக்கப் கலவையை அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்பாஞ்சஸ் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஏன்னா அவங்க ஃபேஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால சாஃப்டான ஸ்பாஞ்ச் கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கு ஒன்று ஸ்பாஞ்ச் வாங்கிக்கணும். மருதாணி எப்படி பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? இன்னும் ஈவினிங்குள்ளே அது வந்து நல்லா ரெட்டிஷாக மாறிடும். முக்கியமாக தேவைப்படுறது என் பாப்பா வந்து மிடில் கலர், அதாவது மா கலர் சொல்லுவாங்க, அதாவது மீடியமான கலரில் இருக்கிறதுனால அவங்களுக்கு எல்லோ ஷேடு. இது வந்து நாட் 7ல் பேன் ஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. பேன் ஸ்டிக் ஏதோ சாப்பாடுற விஷயம் மாதிரி இருக்கும், ஆனால் இது பேன் ஸ்டிக் அப்படின்னு சொல்லி எல்லோ கலர் ஷேடிங் ஒன்று வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் பேன் கேக்கு வந்து 29 வாங்கிக்கிட்டோம் ஷேடு. ஏன்னா இவங்க மிடில் கலராக இருக்கிறதுனால இந்த ரெண்டும் கம்பல்சரி ப்ரொஃபஷ்னல்ஸ் இது தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி வாங்கிக்கிட்டதுனால ஸ்வெட்டிங்லாம் வராது, மேக்கப் ஹை ஃபுல் நல்லா கிளியாரிட்டியாக இருக்கும் அப்படின்றதுக்காக இது வாங்கிக்கிட்டோம். நாங்கள் ஃபவுண்டேஷன்ஸ் எதுவுமே பரதநாட்டியத்துக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஃபவுண்டேஷன் போட்டால் ஸ்வெட்டிங் ஆகுன்றதுனால. ஸோ ஃபவுண்டேஷன் தவிர்த்துட்டு நம்ம பரதநாட்டியத்துக்கு முக்கியமாக பேன் ஸ்டிக், அப்புறம் பேன் கேக். நீங்கள் நம்பர் 1 ஃபஸ்ட்டு நம்ம போடுறது மாய்ஸ்சரைஸுக்கு அப்புறம் பேன் ஸ்டிக்கு, அதுக்கப்புறம் பேன் கேக் அப்படின்றத போடணும். அதுக்கப்புறம் ஐ லைனர், ஐ பென்சில் வாங்கிக்கோங்க. நம்ம ஃபவுண்டேஷனை தவிர்த்துக்கணும். அப்புறம் வளையல், 2 செட் ஆஃப் வளையல் கையில் போடுற மாதிரி நல்லா ஸ்டோன் வளையல் வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம பரதநாட்டியத்தில் ஆடுறப்ப நல்லா ஷைனிங், அந்த லைட்டிங்க்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொண்ட முடியில் வைக்கக்கூடிய கொண்டை பின்ஸு, அதாவது பின் சைடில் வைப்போம்ல அந்த மாதிரியான ஜடா குக்கீஸ் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அப்புறம் கொண்டை ஊக்கு வாங்கிக்கோங்க. பொட்டு பார்க்குறப்ப கோபி போட்டும் ஒயிட்டை சாந்து போட்டும் வாங்கிக்கோங்க. நிறைய பின்ஸு, ஃப்ளவர் குத்துற பின்னெல்லாம் வாங்கிக்கோங்க. அதாவது சேஃப்டி பின்ஸ் வாங்கணும். அப்புறம் பூ வைக்கிற பின்ஸ் நிறைய வாங்கிக்கோங்க. நம்ம ஐ ஷேடோ ஐலைனர் வரைகிறதுக்கு வாட்டர் ஐலைனரும் வாங்கிக்கலாம். அப்புறம் ஐப்ரோ பென்சில்ஸும் வாங்கிக்கணும். ஐப்ரோ பென்சில்ஸ்லேயே நம்ம ஸ்டிக் மாதிரி இருக்கிற அட்ஜஸ்ட்மெண்ட்டை ஸ்டிக்ஸும் வாங்கிக்கலாம். மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி லிப்ஸில் லிப் பாம் போடணும். ஸோ லிப் பாம் வாங்கிக்கோங்க. இது எல்லாம் வாங்கிட்டதுக்கப்புறம் நாங்கள் ஜுவல்ஸ் வந்து ரெண்டலுக்கு தான் எடுத்துக்கிட்டோம். ரெண்டலுக்கு 350 ஆயிடுச்சுது. ரெண்டல் அப்போ ஜுவல்ஸோடு சேர்த்து சலங்கையும் நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ 350 ஒர்த்து தாங்க. ஜுவல்ஸ்லாம் நம்ம முடியில நல்லா கட்டி வச்சுக்கணுன்றதுக்காக உள்ள நூல், பிளாக் கலர் உள்ள நூலும் வாங்கிக்கணும். ப்ளஸ் எல்லா ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் ஜடாமுடியோட நம்ம பிளாக் த்ரெட்டை வச்சு நல்லா தச்சு விடணும். ஸோ தைக்கிறதுக்கு நூலும் வாங்கிக்கோங்க, ஊசியும் வாங்கிக்கோங்க. இதுதாங்க அவங்களுடைய ரெண்டலுக்கான ட்ரெஸ்ஸு. இது பரதநாட்டிய ட்ரெஸ்ஸு. உங்களுக்கு க்ரீன் கலர் அமைஞ்சது. அதுவும் நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கலர், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆடுறதுனால க்ரீன் கலர் சூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொரு விஷயம் முக்கியமாக பசங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போய் அங்கே நேரம் இருந்து வெயிட் பண்ணி ஆடுறதுனால ரொம்ப நேரம் எடுத்துக்கும் அப்படின்றதுனால சேஃப்டிக்கு நம்ம பேண்டிஸ் மாதிரி உள்ள பேம்பர்ஸ், டைப்பர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ரெடியாக வச்சுட்டோம்னா நம்ம பரதநாட்டியம் மேக்கப்பு ஆரம்பிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பரதநாட்டிய ஜடை எப்படி போடணும்னு பார்க்கலாம். Thanks for.